Friends, welcome to social team Padhu channel. என் கையில் என்ன இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? சூப்பரான ஒரு விஷயம் தாங்க உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். கிராமங்கள்லாம் இது இன்னமும் இருக்குது. நம்ம நகரவாசிகளாக ஆனதுனால இதெல்லாம் மறந்துட்டோம், இதெல்லாம் கிடைக்கிறது இல்லை. நொச்சி இலை, நொணா இலை, தைல இலைங்க, யூக்கலிப்டஸ் இலை சொல்கிறோம் தெரியுமா? இதெல்லாம் தான் குழந்தைகளுக்கு வந்து இந்த வேப்பங்கொழுந்து, நொச்சி கொழுந்து இதெல்லாம் அரைச்சி அடை மாதிரி தட்டி பாலாடையில் சங்கில் ஊற்றுவாங்க, தலைக்கு ஊற்றினா. எங்கள் ஷாமுக்கெலாம் அதை நான் பண்ணியிருக்கேன். இப்போ இது எனக்கு கிடச்சிது ஒரு வாரம் முன்னாடி. இப்போ இந்த மார்கழி பனி போயும் இந்த 2 நாளாக இங்கே கிளைமேட் மாறி மழையாக வேறு இருக்கா. ஸோ இதை நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அலுமினிய பாத்திரம் ஒன்று வச்சுருப்போம் அந்த வெந்நீர் போடுறதுக்குன்னே. அந்த ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, அதில் தண்ணி வைங்க, இந்த இலையை அதில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரம் தான் தண்ணி வைக்கிறது வச்சுருந்தேன். அதிலே நான் இதை போட்டு நல்லா அழுந்தி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டேன். இதில் என்னப்பா இருக்குது அப்படின்னா, அது கொதிக்கும் போதே அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நடுவுலையே செங்கல் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் கூழாங்கல் தான் எடுத்திருக்கேன். செங்கல் என்ன பண்ணுங்கன்னா, அடுப்பு வச்சுருந்தீங்கன்னா அடுப்பில் போட்டு சூடு பண்ணுங்க. நான் வந்து கேஸ்லேயே இந்த கூழாங்கல்ல நல்லா சூடு பண்ணுறேன். இந்த தண்ணி கொதிக்கும் போது இந்த சூடான கூழாங்கல்ல அதில் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா தண்ணி கொதிக்கும், ஆவி வரும் பாருங்கள். அப்போ நம்ம பெட்ஷீட்டை போட்டுட்டு ஆவி பிடிச்சோன்னா அந்த முகத்தில் இருக்கக்கூடிய நீர், தண்ணி, நீர் கோத்துட்ருக்கு, கோல்டு, சளின்னு சொல்கிறாங்க தெரியுமா, இது எல்லாத்தையும் இது வெளியில் எடுத்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தைலம் போட்டு கடையில் டேப்லெட்லாம் போட்டு தானே நம்ம வந்து ஆவி பிடிக்கிறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் கல்லை போட்டவுடனே எப்படி கொதிக்குது பாருங்கள் அந்த தண்ணி. இதை அப்படியே இறக்கி வச்சு பெட்ஷீட்டை போட்டு மூடி வேது பிடிச்சா சூப்பராக இருக்கும்.